இதை நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு இதை ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு அவங்க எந்த திட்டத்தையும் கொண்டு வரல.
முஸ்லீம்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, அந்த தொகுதி வேட்பாளர் ஒரு முஸ்லீம் வேட்பாளராக இருக்கிறனால சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கோணத்தில் நம்ம எடுத்துட்டாலும் கூட இதெல்லாம் இந்த செயல்பாடுகள் ரிலேட்டடாக வரும்பொழுது எங்கேயும் இடிக்குது. Ramanathapuram தொகுதியில் வந்து பிரதமர் மோடியே நிற்க போகிறாருன்னா ஒரு லாஸ்ட் ஒன் இயராக வந்து டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு.
பாஜக அலையன்ஸில் Ramanathapuram த்தில் நீங்கள் போட்டியிடணும்னு மோடி விரும்பி கேட்டுக்கொண்டதாக சொந்த தொகுதியான தேனி தொகுதியை விட்டுட்டு அங்கிருந்து தனது இனமான ஓட்டுகளை மட்டுமே நம்பி
களத்தில் அவருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது?
களத்துக்கு அவர் வந்தா தானே களத்துல அவருக்கு எப்படி சாதகமா இருக்குன்றதே கணிக்க முடியும். அவர் அவர் வாக்கு கேட்டு வராருன்னா மக்கள் சந்தோஷமா இருக்காங்க.
ஏன், என்ன காரணம்?
ஆரத்தி எடுத்தா அவங்களுக்கு ஒரு மரியாதை, பணம் கொடுத்த விவகாரம் தெருவே பேசிடலாம்.
சமீபத்தில் பணம் கொடுத்ததை சொல்கிறீங்களா? அது நேரடியாக பேசிடலாம், அதை அடித்து பேசிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பணத்துக்கு
இதில் ஒளியும் மறைவு இல்லை, பணம் கொடுத்துருக்கிறாரு, செய்திகள் வெளியில் வந்திருக்கு.
நாம ஜெயிப்போம் அப்படின்ற நம்பிக்கை இழந்து போய் அங்கே களமாடிக்கிட்டு இருக்கிறார் ஓபிஎஸ். நவாஸ்கனி அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கார் அப்படின்றத வந்து ஒரு சதவீதம் கூட பெண்கள் சொல்லலை.
செயல்பாடுகள்ல செயல்பாடுகள்ல
பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன்னு சொல்லுவோம்ல, இந்த ரிப்போர்ட்டு தான். என்ன ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
நீங்களே ஷாக் ஆயிட்டீங்கன்னா.
காரணம் என்னன்னா,
i tamil நேயர்களுக்கு வணக்கம். டிஜிட்டல் வரலாற்றில் முதல் முறையாக நாம் எடுக்கப்பட்ட இந்த i Tamil news mega survey அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களுக்கு பிறகு, பல்வேறு கடினமான உழைப்புகளுக்கு பிறகு எடுக்கப்பட்ட இந்த சர்வே அப்படிங்கிறத நாம் இப்போ வந்து வெளியிடுவதற்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதற்கான பல்வேறு கட்ட உழைப்பை வந்து அங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய கள பணியாளர்கள் பல்வேறு விஷயங்களை வந்து தொடர்ந்து அதை செஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள்கிட்ட நமக்கு எடுக்கப்பட்ட அந்த சர்வேயின் முடிவுகள் முதற்கட்டமாக ஏழு தொகுதிகளில் ஒரு தொகுதிக்கு தலா மூவாயிரம் நபர்கள் அப்படிங்கிற வீதத்தில் நம்ம பல்வேறு நபர்கள்ட்ட ஆண் பெண் என சரிசமமாக ஐம்பது சதவீதம் ஆண்கள், ஐம்பது சதவீதம் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கப்பட்ட சர்வேயின் முடிவுகளை நம்ம வந்து வெளியிட இருக்கிறோம். அந்த அடிப்படையில இப்போ முதற்கட்டமாக Ramanathapuram தொகுதியினுடைய அந்த சர்வேயின் முடிவை நம்ம இப்போ வெளியிட இருக்கிறோம். அது தொடர்பான வீடியோவை இப்போது பார்க்கலாம். மக்களவை தொகுதிகள் இப்போ நம்ம ஒன்பது தொகுதியில் ஒரு மெகா சர்வே நடத்தியிருக்கிறோம். முதற்கட்டமாக இந்த தொகுதிகளில் நீங்கள் போகும் பொழுது மக்களுடைய பிரச்சனைகள்னு சொல்லியிருப்பாங்கல்ல, என்னென்ன பிரச்சனைகள் அடிப்படையாக அங்கே சொன்னாங்க?
இப்போ முதல்ல Ramanathapuram தொகுதியை நாம் பார்க்குறோம். அந்த Ramanathapuram த்தில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் பதிமூணு மாவட்டத்துக்கு கொடுத்தாங்க தண்ணி. ஆனால் அந்த அதில் சேர்ந்தது தான் அந்த மாவட்டமும். ஆனால் இன்று வரை அந்த பகுதி மக்களுக்கு குடி தண்ணீர் கிடைக்கவில்லை என்பது பரவலான தொகுதி முழுக்க இருக்கிற பெண்களிடம் இருந்து எதிர்படுகிற மிகப்பெரிய வருத்தமான செய்தியா அது இருக்கு. இப்ப பிரதானமா பேசப்படுகிற கச்சத்தீவு பிரச்சனை, அந்த Ramanathapuram த்தில் இருக்கிற மன்னர்கள் அவங்களுடைய பட்டயங்கள் அதெல்லாம் அவங்களுக்கு சொந்தம்னு இருக்கிற ஒரு ஆதாரங்கள்லாம் இருக்கிற போது, இதற்கு முன்னால் இருந்த அதிமுகவை சேர்ந்த எம்பியும் சரி, இப்போ இருக்கிற நவாஸ்கனியும் சரி, இதை முன்னெடுக்கல. இப்போ இது பிரதானமா ஆமா, ஆனா இப்போ முன்னெடுக்கல.
முஸ்லீம் லீக் கட்சி
ஆனா இவங்க எல்லாம் வந்து இப்ப இது பேசும் பொருளா தமிழ்நாடு முழுக்க ஆன பிறகு இதை நாங்கள் மீட்போம் அப்படின்னு திடீர்னு இன்னைக்கு அவங்க பேசுறாங்க அப்படிங்கிறதையும் அந்த மக்கள் குமர்றாங்க.
அது அரசியல் காரணங்களுக்காக தான் பயன்படுத்துகிறாங்கிறது அவங்களும் உணர்றாங்க.
ஆமா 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 அது வந்து மக்கள் வந்து சாதாரண பாமர மக்கள் வரைக்கும் அதை தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு எம்பியோட செயல்பாடுங்கிறது பெருசா இல்லை. இதை நான் செஞ்சிருக்கிறேன், எனக்கு இதை ஓட்டு போடுங்க அப்படின்னு எந்த இதுக்கு முன்னால் இருந்தவங்களும் சரி இப்போ இருக்கிறவங்களும் சரி சொல்லி கேட்கிற அளவுக்கு அவங்க எந்த திட்டத்தையும் கொண்டு வரல அப்படிங்கிற குறைபாடு மக்கள்கிட்ட இருக்கு.
நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதா சொன்னாங்களா, அப்போ அதெல்லாம் கொடுக்கல.
கொடுக்கல. அந்த அந்த சொன்னாங்க, ஆனா செய்யலை. அதனால வேலை வாய்ப்பு இல்லாம அவங்க தமிழ்நாட்டோட இதர மாவட்டங்களுக்கு குடிபெயர்ந்த பல குடும்பத்தினர் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஊர்ல வாழ முடியல, வாழ்வாதாரம் இல்லை. அந்த வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்துறதுக்கு எந்த எம்பியும் முயற்சி பண்ணலை அப்படிங்கிற ஒரு பொதுவான ஒரு குமுறல் மக்கள்கிட்ட இருக்கு.
இப்போ வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போது கன்ஸ் கண்டெஸ்ட் பண்ணுற இந்த நான்கு வேட்பாளர்கள் பிரதானமாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள். அதில் வந்து ஒன்று டிஎம்கே அலையன்ஸில் ஏற்கனவே இப்போ சிட்டிங் எம்எல்ஏ இருக்கக்கூடிய எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனி, அடுத்ததாக ஏடிஎம்கேல வந்து ஜெயபெருமாள், ஓ பன்னீர்செல்வம் பிஜேபி அலையன்ஸில் நிற்கிறாரு, சந்திரபிரபா என்டிகேவில் நாம் தமிழர் கட்சியில் சார்பில் நிற்கிறாங்க. இப்போ இந்த இந்த நான்கு வேட்பாளர்களை பொறுத்தவரையில் மக்கள் சொல்வது என்ன, இவங்க நாலு பேரையும் வந்து அவங்க என்ன கிரைட்டீரியாவில் பார்க்குறாங்க?
நவாஸ்கனி இப்போ சிட்டிங் எம்பி, முஸ் முஸ்லிம் ஓட்டுகளே இருக்கு. அந்த ஓட்டும் கிறிஸ்துவ ஓட்டுகள் சிறுபான்மையர் அது ஒரு ஐம்பதாயிரம். ஆக மொத்தம் இந்த ஓட்டுகள் எல்லாம் தனக்கு பிஜேபிக்கு எதிராக திரும்பும், இது தனக்கு சாலிடா கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில அவர் களமிறங்குறாரு. கூட்டணி கட்சியுடைய பலமும் அவருக்கு இருக்கு. அதனால அவர் தொகுதிக்கு பெருசா செஞ்சிடல, சாதனையா சொல்லிக்க முடியலன்னா கூட இந்த ஓட்டுகள் அவருக்கு சிந்தாமல் சிதறாமல் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிற நம்பிக்கையில அவர் போட்டியிடுறதா சொல்றாங்க. ஆனா அவரை எதிர்த்து பிரதானமா போட்டியிட வேண்டிய அதிமுக அங்க இருக்கக்கூடிய முன்னாள் எம்பி அன்வர் ராஜா முதல் இப்ப மாவட்ட செயலாளர் வரை, ரெண்டு எம் ரெண்டு எம்எல்ஏவா இருந்து ரெண்டு பேர் அமைச்சராக இருந்திருக்கிறாங்க. அந்த அமைச்சர்களும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, அவங்கெல்லாம் அங்கே போட்டியிட விரும்பல. மற்றவங்கெல்லாம் நாங்கள் வந்து சட்டமன்றத்தில் போட்டியிட்டுக்கிறோம், பாராளுமன்றத்துக்கு போட்டியிட விரும்பல அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு கருத்து அங்கே பேசுறாங்க. அதன் அடிப்படையில் ஒரு பண வசதி வேணும் ஒன்று. ரெண்டாவது, எதிர்த்து நிற்கிற போடி நிற்கிறவர் ஓ பன்னீர்செல்வம், அவர் எடப்பாடிக்கு பிரதான எதிரி. அதனால அவரை வந்து வீழ்த்தணும். அவர் நிற்பது அவருடைய இனத்தைச் சேர்ந்த முக்குலத்தோர் வாக்குகளை நம்பி, அதனால அதற்கு இணையா ஒரு முக்குலத்தோரை தான் நிப்பாட்டணும், அவர் வசதி படைத்தவராக இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான், அந்த அடிப்படையில தான் அவரை கொண்டாந்து இந்த தொகுதிக்கு தொடர்பு இல்லாதவர், அறிமுகம் இல்லாதவரை கொண்டாந்து அந்த முக்குலத்தோர் வாக்குகள் அவருக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, அதை வந்து பிரிக்கணும். அதுக்கு அவருக்கு இரட்டை இலை சின்னமும் கை கொடுக்கும். அதிமுக ஓட்டு, இரட்டை இலை சின்னத்திற்கான ஓட்டு ப்ளஸ் முக்குலத்தோர் இனமான ஓட்டு இது கிடைக்கும். அது வந்து ஓ ஓபிஎஸ்க்கு போய் சேர்ந்துடக்கூடாது.
ம் இல்லை, இப்போது பாஜகவினுடைய அலையன்ஸில் இப்போ ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறாரு, பலாப்பழம் சின்னத்தில் நிற்கிறாரு. இப்போ பாஜக சார்பில் Ramanathapuram தொகுதியில் வந்து பிரதமர் மோடியே நிற்க போகிறாருன்னா ஒரு லாஸ்ட் ஒன் இயராக வந்து டாக்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது பாஜக அலையன்ஸுக்கு இப்போ அந்த வகையில் ஓபிஎஸ்க்கு எதுவும் சாதகமாக இருக்காதா?
பாஜக அலையன்ஸில் Ramanathapuram த்தில் நீங்கள் போட்டியிடணும்னு மோடி விரும்பி கேட்டுக்கொண்டதாக அவருடைய விருப்பத்தின் பேரில் தான் சொந்த தொகுதியான தேனி மாவட்டத்தை தேனி தொகுதியை விட்டுட்டு அங்கிருந்து தனது இனமான ஓட்டுகளை மட்டுமே நம்பி இவர் Ramanathapuram த்தில் பிரதமர் கேட்டுக்கொண்டதின் பேரில் இங்கே போட்டியிடுறதா பெரும்பாலான இடத்துல பரவலாக பேசுகிறாங்க. ஜாதிக்காரங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் முகம் சுளிக்கிறாங்க. இவர் வந்து பலத்தை நாமெல்லாம் ஓட்டு போட்டாலும் அதையெல்லாம் முக்குலத்தோர் ஓட்டை தான் கருதுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே அந்த ஃபீல் அந்த கூட்டம் செயல் வீரர்கள் கூட்டம் முடிச்சுட்டு வெளியில வருகிற போதே அவங்கள்ட்ட அந்த குரலை நம்ம கேட்க முடியுது.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய ரோல் அங்கே எப்படி சார்?
நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுக்க எங்க தான் தனிச்சு போட்டிடுற மாதிரி அந்த தொகுதியிலையும் சந்திர பிரபான்னு ஒரு மேடம் நிற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த புதிய வாக்காளர்கள் அவங்களுடைய ஆதரவு அலை நம்ம பரவலாக பார்க்க முடியுது.
நிச்சயமாக சார், சர்வே தொடர்பான பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே ஆலோசனைங்க. Ramanathapuram தொகுதியில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் என்ன, வேட்பாளர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்குது அப்படின்றது தொடர்பான கருத்துக்கள்லாம் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. உங்களுடைய சேனலுக்கு நேர்காணல் மிக்க Ramanathapuram தொகுதியினுடைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
நன்றி சார்.
அதன் தொடர்ச்சியாக தென் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அந்த மண்ணின் மைந்தருமான திரு பாலமுரளி அவர் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கள்ட்ட அங்கே மக்கள் என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
Ramanathapuram தொகுதி நம்ம எடுத்த இந்த மெகா சர்வேயில் பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடிஞ்சது. இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம் எம்பிக்கான ஒப்பீனியன் எப்படி இருக்குது அப்படின்ற அடிப்படையில் நம்ம வந்து சில சர்வேலாம் எடுத்திருந்தோம். அதில் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு பத்து சதவீத ஆண்களும் பதினைந்து சதவீத பெண்களும் சொல்லியிருக்கிறாங்க. பரமக்குடியில் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பதினெட்டு சதவீதம் ஆண்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஐந்து சதவீத பெண்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட அதாவது வெரி பேட் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சி சதவீத ஆண்களும் இருபது சதவீத பெண்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கிரியேட் ஆகுதுல்ல, ஒரு எதிர்ப்பு மனநிலை அப்படின்ற கிரியேட் ஆகுறது இப்போ இந்த தேர்தலில் எதிர்கொள்ளிக்க நினைக்கிறீங்களா?
அதை நீங்கள் அந்த சர்வே எடுத்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் வந்து ஒரு குறுகிய சதவீத மக்கள் தான் இருக்காங்க.
பத்து டு பதினஞ்சு தான் இருக்கு.
ஆமாம், பரவாயில்ல அப்படிங்கிறவங்களும் ஒன்றும் ரொம்ப மோசமாக இருக்குங்கன்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ அதை வைத்தே வந்து அவரோட அவர் செய்த அந்த மக்கள் பணிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறலாம்.
இப்போ திருவாடானையிலையும் அது மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா திருவாடானை தொகுதியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இருபது இருபத்தி ரெண்டு சதவீதம் மக்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஆண்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருபது சதவீதம் பெண்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது திமுகவுக்கு ஆதரவாக, திமுக கூட்டணிக்கு ஆதரவாக. இல்லை அதிமுகவுக்கு அதை விட கிரேட் அதிகமாக இருக்குது. வாய்ப்புகள் அப்படின்ற பட்சத்தில் அதை விட கிட்டத்தட்ட ஒரு மூன்று சதவீதம் அதிகமாக இருக்குது. ஆண்கள் வந்து ஆண்களை விட பெண்கள் அதிகமாக சொல்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ திருவாடானையில் அப்படியே சூழ்நிலை மாறுது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சியும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகுது.
திருவாடனை பகுதியில் உள்ள மக்கள் வந்து அதிகப்படியான மக்கள் இருக்கிறவங்க முக்குலத்தோர் சமூகம் வந்து ஓட்டு விகிதாச்சாரத்தில் அதிகமாக இருக்காங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன ஒரு நிகழ்வு தான், முக்குலத்தோர் சமூகங்கிறது அதிமுகவை எதிர்நோக்கி தான் இருப்பாங்க அப்படி அப்படின்னு அந்த கால அந்த காலகட்டத்திலாம் இருந்தாங்க. இப்போ இந்த அதிமுகவில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைனால இப்போ வேணா ஓட்டு அங்கே குறைஞ்சிருக்கலாம். இப்போ தொண்ணூறு சதவீதம் பேர் அதிமுகவுக்கு வாக்களிச்சாங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனைகள்லாம் அவங்க மனசுல வச்சுக்கிட்டு ஒரு அறுபது சதவீதம் பேர் வந்து மாற்று வேட்பாளருக்கு வாக்களிச்சுட்டு எப்பவுமே காலங்காலமாக அந்த இரட்டைலைக்கு வாக்களிக்கக்கூடிய சில நபர்கள் இருக்காங்க. அவங்க நம்ம அந்த நாற்பது சதவீத மக்கள் வந்து அதிமுகவுக்கு வாக்களிக்கலாம். அதன் அடிப்படையில் அங்கே வந்து அதிமுக வந்து முன்னிலையில இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சர்வே ரிப்போர்ட்ல வந்து நமக்கு ஒரு தகவல் கிடைத்திருக்கலாம். அதே மாதிரி அங்கே வந்து அங்கேயும் எந்த இதுவுமே மீன்பிடி தொழில் தான் அங்கே வந்து
இல்லை அதே நேரத்தில் இப்போது அந்த சர்வே அடிப்படையில் இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பரமக்குடி பார்த்தோம். இப்போ திருவாடானையில் எம்பியுடைய அந்த நடவடிக்கை செயல்பாடுகள் எப்படி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வெறும் பதினஞ்சு சதவீத ஆண்களும் தான் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. பத்து சதவீத பெண்கள் நல்லா இருக்குது அப்படின்னு இருக்காங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லி முப்பது சதவீதம் ஆண்கள் சொல்லியிருக்கிறாங்க, பெண்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தைந்து சதவீத ஆண்கள் வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. பேட் அப்படின்னு சொல்லி ரொம்ப குறைவான ஆட்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஒரு பேட் ஒரு இன் ஒரு என்ன என்ன சொல்ற ஒரு ஒரு கெட்ட பெயர் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இன்றைக்கி அவருக்கு வந்து ஒரு குறைவான பெர்சன்டேஜ் தானே வந்திருக்கு. இப்போ அந்த அடிப்படையில் திருவாடானையில் பெரிய அளவில் அதிருப்தி இல்லைன்னு தானே பார்க்கணும்.
திருவாடனை வந்து இதுக்கு முன்னாடி அவங்க சூப்பா திவாகரன் அங்கே இதுக்கு முன்னாடி இருந்த நபர்கள்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கருணாசவரத்தை தவிர்த்து அதுக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தவங்க பூரா திமுக ஆதரவாளர் தான் அங்கே அதிக முறையாக வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காங்க. அது வந்து திமுகவுக்கு ஒரு மைய ஒரு எப்படி சொல் ஒரு ஓட்டு வங்கி நிறைந்த ஒரு தொகுதின்னே சொல்லுவாங்க.
பாசிட்டிவான தொகுதி. ஸோ அந்த அடிப்படையில் இதை வந்து கிரேடு கூடியிருக்குன்றீங்க.
அந்த அடிப்படையில் அந்த ரிசல்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, இது பண்ணிருக்கு.
ஓகே ஓகே. இப்போ அடுத்து திருச்சுழியை பார்த்தோம் அப்படின்னா அங்கே டிஎம்கே வந்து நாற்பத்தி நாலு சதவீதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதிமுக இருபத்தொரு சதவீதம் அங்கே தொகுதியில் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி பாஜக பதினெட்டு சதவீதம், ஃபோர்த்தாக இருக்கக்கூடிய என்டிகே பதினஞ்சு சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு கிரேடில் திருச்சுழி பார்க்கப்படுது.
திருச்சுழி தொகுதி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே தெரியும், ஐயா அமைச்சர் தங்கம் தென்னரசு அவரை அவரை மீறி இதுவரை யாருமே ஜெய் எனக்கு தெரிந்த ஒரு ஐந்து முறை அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக வர்றாரு. அவர் அந்த தொகுதியில் அவருக்குன்னு ஒரு ஒரு முக்கியத்துவம் இருக்கு, மக்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கு, அது இல்லைன்னு யாருனாலையும் மறுக்க முடியாது. அவர் மேல உள்ள அந்த ஒரு அவர் திமுகவை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர், திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சர், அந்த ஒரு இது வந்து நவாஸ்கனி அவர்களுக்கு வேணா வலு சேர்க்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருக்காண்டி சில மக்கள் வாக்களிப்பாங்க.
இல்லை, ஆனால் அதே நேரத்தில் அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில் நம்ம அப்படி பார்க்கும் பொழுது பிரசன்ட் எம்பிக்குடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறப்போ யாருமே நல்லா இருக்குன்னு சொல்லலை, பரவாயில்லன்னு நாற்பத்தஞ்சு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்க ஆண்களில்.
ஆஹ்
பெண்களில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லி இருபது சதவீதம் பேர், பத்து சதவீதம் பேர் வந்து பெண் ஆண்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது அவங்களுக்கு வந்து எம்பி நவாஸ்கனி மேல அதிருப்தி இருக்கலாம், ஆனா இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் நவா இவர் தங்கம் தென்னரசு இருக்காங்கல்ல, அவர் மேல அதிருப்தி இருக்காது. அப்ப எப்படின்னா சொன்ன ஒரு மூஞ்சி பார்த்து வாக்களிக்கக்கூடிய முறைங்கிறது வந்து Ramanathapuram தொகுதியில இருக்கு.
இப்போ நான் கடைசியாக Ramanathapuram சட்டமன்ற தொகுதி, இதில் வந்து ஆஸ் யூஷுவல் திமுகவுக்கு வந்து நாற்பத்தஞ்சு சதவீதமும் முப்பத்தஞ்சு சதவீதம் அதிமுகவுக்கும் பதினஞ்சு சதவீதம் பிஜேபிக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து என்டிகே கூட இதில் ரோலில் வரல. இப்போ இதில் வந்து ஒப்பீனியன் இது ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் ப்ரெசன்ட் எம்பியோடைய செயல்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லி பதினைஞ்சு பத் ஐந்து சதவீத ஆண்களும் பதினஞ்சு சதவீத பெண்களும் சொல்லியிருக்கிறாங்க. பரவாயில்லன்னு சொல்லி முப்பத்தஞ்சு சதவீதமும் ஆண்களும் முப்பது சதவீத பெண்களும் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஒஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அஞ்சு சதவீதம் சொல்லியிருக்காங்க. இப்போ ராமநாதபுரத்துலேயும் வந்து இவருக்கு ரொம்ப பேட் இம்ப்ரெஷன் அப்படின்றது இல்லாமல் தானே இருக்குன்னு பார்க்கணும்.
மற்ற இப்போ மற்ற சட்டமன்ற தொகுதிகளை விட Ramanathapuram சட்டமன்ற தொகுதியில் வந்து ஒரு மாறுபட்ட சட்டமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற பகுதிகளில் விட அந்த மதவாத பிரச்சனைகள், மத பிரச்சனைகளுங்க அந்த அளவுக்கு இருக்காது Ramanathapuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இதில். ஆனால் Ramanathapuram ம சட்டமன்ற தொகுதியில் மத பிரச்சனைங்கிறது, ஹிந்து முஸ்லீம் பிரச்சனைங்கிறது அப்படிங்கிற ஒரு முரண்பாடு இருக்கு. அந்த வகையில் அங்கே அதிகப்படியான ஹிந்து அந்த முஸ்லீம் அல்லாத நபர்கள்ட்ட நீங்கள் அந்த கருத்து கேட்டிருக்கலாம். அவங்க வந்து நவாஸ்கனி எம்பி அவருக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவு Ramanathapuram சட்டமன்ற தொகுதியில் அவர் நவாஸ்கனிங்கிற ஒரு நபருக்கு அவருக்கு உண்டான ஒரு ஓட் பேங்க் அங்கே இருக்கு, வாக்கு வங்கிங்கிறது இருக்காது, இல்லைன்னு யாருனாலும் மறுக்க முடியாது. ஏன்னா அவர் சார்ந்த அந்த நபர்கள் வந்து வாக்களிக்கக்கூடிய உண்டான காலகட்டம் இருக்கத்தான் செய்யுது, அதை இல்லைன்னு யாருனாலும் மறுக்க முடியாது. என்ன
நிச்சயமாக பல்வேறு விஷயங்களை வந்து ரொம்ப விரிவாகவே ஆலோசனைங்க. நன்றி.
மிக்க நன்றி.
இப்போ Ramanathapuram தொகுதியினுடைய நிலவரம் எப்படி இருக்குது? அங்கே நம்ம எடுக்கப்பட்ட சர்வேயில் எந்த அளவுக்கு மக்கள் ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, செல்வாக்கு எப்படி இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்மிடையே அங்கே நேரடியாக களத்திற்கு சென்ற ஊடகவியலாளர் பாரதிவேந்தன் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவரிடம் பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக கேட்க இருக்கிறோம், கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ நேரடியாக Ramanathapuram தொகுதியில் பல்வேறு விஷயங்களை வந்து அங்கே அலசி ஆராய்ஞ்சிருக்கிறீங்க. வாக்காளர்களுடைய எண்ணிக்கையை பேஸ் பண்ணி சில விஷயங்கள்லாம் கேள்விகளாக எனக்கு தோணுது. ஏன்னா மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது பதினோரு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரத்தி இருபது வாக்குகள் இருக்குது. இதில் வந்து ஆண்கள் வந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொரு வாக்குகள், பெண்கள் அஞ்சு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்தி எண்பத்தோரு வாக்குகள். பெண்களுடைய வாக்கு எண்ணிக்கை அப்படின்றது இங்கே அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் தேர்ட் ஜெண்டர் வந்து ஒரு அறு அறுபத்தெட்டு ஓட்டுகள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கி அதிகமாக ரோல் ப்ளே பண்ணுறது பெண்களுடைய வாக்குகள் தான். இப்போ பெண்களுடைய பெண்களை கவரக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கே ஏற்கனவே திட்டங்கள் தொடர்பான விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு அங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க? சிட்டிங் எம்பி வந்து அது தொடர்பான ஏதாவது ஒரு தனி கவனம் எடுத்து ஏதாவது பண்ணியிருக்கிறாரா?
பெண்களுக்கான திட்டங்கள் அங்கே எதுவுமே கொண்டு வரப்படவில்லை. ஆனால் அதிகமான திட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான பகுதி Ramanathapuram மக்களவை தொகுதி அப்படின்றது நாங்கள் போய் பார்த்த வகையில் தெரிஞ்சது. என்ன அப்படின்னா, பனை தொழிலாளர்கள் அங்கே நிறையா இருக்காங்க. இப்போ அவங்க ஆரம்பத்திலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, பனை மரத்திலிருந்து விளையக்கூடிய அந்த பனை பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அல்லது அதிலிருந்து குடிக்கிற பனங்கற்கண்டு இந்த மாதிரியான பொருட்களை ஏற்றுமதி செய்வதாக இருக்கட்டும், அந்த ஓலையில் நிறைய கலைப்பொருட்கள் செய்கிறாங்க. அதையெல்லாம் வந்து அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும், வெளி அட்லீஸ்ட் வெளி மாநிலங்களுக்காவது அனுப்பணும் இப்படின்னு இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இந்த கூடை முடையிறது மாதிரி சில கலைப்பொருட்களை அவங்க செய்கிறாங்க. அது அழிந்து போயிட்டு இருக்கு. பெண்களுக்காக இது போல் வந்து ஒரு ஒரு ஏற்பாடுகள் செஞ்சு கொடுத்தா அவங்க வீட்டில் இருந்தே அவங்க வந்து அந்த கலையும் அழியாமல் அவங்க பாதுகாக்கப்படும், அவங்களுடைய வருமானம் உயரும் இப்படின்றது வந்து ஒரு ஒரு சூழல் அங்கே நிலவுது. அதை யாருமே அதை பற்றி பேசவே மாட்டேன்றாங்க.
அதுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல அப்படிங்க.
அப் எதுவுமே கொடுக்கல, யாருமே கொடுக்கல. மகளிருக்காக எந்த விதமான அரசாங்கம் சொல்லக்கூடிய, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய திட்டங்கள் தவிர மத்திய திட்டங்கள் அங்கே பெண்களுக்காக எதுவுமே கொண்டு வரப்படவே கிடையாது அப்படின்றதான் ஒரு வருத்தமான ஒரு விஷயம்.
இப்போ இந்த விஷயத்தை தாண்டி வந்து இன்னைக்கு மிக பிரதானமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுற அறந்தாங்கி தொகுதி. ஏன்னா அந்த அறந்தாங்கி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ச சிட்டிங் எம்எல்ஏ நம்ம அந்த தொகுதிக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா சிட்டிங் எம்எல்ஏவாக திருநாவுக்கரசருடைய மகன் ராமச்சந்திரன் இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து இங்கே இதுக்கு முன்னாடி அதிமுகவினுடைய ஒரு கோட்டையாகவே வந்து இந்த அறந்தாங்கி தொகுதி பார்க்கப்படுது. ஏன்னா எனது ஊருக்கும் அருகில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி தான் அது. அதனால் நான் நம்ம நன்கு பரிச்சயமான ஒரு தொகுதி. இந்த தொகுதி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு திமுக கூட்டணிக்கும் மற்ற கூட்டணிக்கும் சாதகமாக இருக்குது? அங்கே மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்னா அங்கே இருக்கக்கூடிய பிரதான ப்ராப்ளம் என்ன?
அதாவது இது வரைக்கும் நாங்கள் இந்த Ramanathapuram பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் முழுமையாக அதில் இருக்கக்கூடிய யூனியன் ஒன்றியம் முதற்கொண்டு நாங்கள் போனதில் ரொம்ப வித்தியாசமாக எங்களுக்கு பட்டது இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி தான். என்ன காரணம்னா, ஒரு ஆட் மேன் அவுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு தனித்து நிற்கக்கூடிய ஒரு தொகுதி. மற்றதெல்லாம் முழுக்க முழுக்க வறட்சி.
கருவாக்காடு அப்படின்னா இந்த குறிப்பிட்ட இந்த அறந்தாங்கி தொகுதி மட்டும் கொஞ்சம் பசுமை. காரணம் என்னென்னா அது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, டெல்டா தொகுதி. கொஞ்சம் நல்ல விவசாயம், கொஞ்சம் மக்கள் செழுமையாக இருக்காங்க, முஸ்லீம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால் நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளரும் வந்து இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி அவர் தான் மறுபடியும் நிற்கிறார், நவாஸ்கனி. அங்கே வந்து அதிகபட்சமான வாக்குகள் அவருக்கு விழும் அப்படின்னு சொல்லிட்டு
சார், ஆனால் அந்த சர்வேயோட ரிப்போர்ட்டை நானே சொல்லிடுறேன். ஏன்னா அங்கே அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. ஏன்னா அந்த அறந்தாங்கி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சில பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பாக
அதே நேரத்தில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற ஆட்கள் வெறும் பத்து சதவீதம் ஆண்களில், பெண்கள் வெறும் மூன்று சதவீதம் அளவுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு பதினஞ்சு சதவீத ஆண்களும் இருபது சதவீத பெண்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இவருடைய செயல்பாடுகள் எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கும் அதிகமான ஆண்களும் முப்பது சதவீதத்துக்கும் அதிகமான பெண்களும் வந்து இதில் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு நீங்கள் சொல்கிற ஒரு கோணத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முஸ்லீம்களுடைய பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, அந்த தொகுதி வேட்பாளர் ஒரு முஸ்லீம் வேட்பாளராக இருக்கிறனால சாதகமாக இருக்கும் அப்படின்ற ஒரு கோணத்தில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட இதெல்லாம் இந்த செயல்பாடுகள் ரிலேட்டடாக வரும்பொழுது எங்கேயும் இடிக்குது.
பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன்னு சொல்லுவோம்ல, இந்த ரிப்போர்ட்டு தான். என்ன ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
நீங்களே ஷாக் ஆகிட்டீங்கன்னா
காரணம் என்னன்னா, நவாஸ்கனியை பற்றி பெண்கள் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்றீங்களே, நவாஸ்கனி அவர் சிறப்பாக செயல்பட்டிருக்கார் அப்படின்றத வந்து ஒரு சதவீதம் கூட பெண்கள் சொல்லலை.
செயல்பாடுகளில் செயல்பாடுகளில்
அடுத்து பெண்கள் வந்து ரொம்ப மோசமாக இவர் அவருடைய செயல்பாடுகளை சொல்லியிருக்கிறது பெண்கள் தான்.
பாதி பேருக்கு அந்த வேட்பாளர் யாருன்னே தெரியல, அந்த எம்பியோட பேர் கூட தெரியாதுங்கிறாங்க.
பேர் கூட தெரியல, பேர் கூட தெரியல. அது வந்து இந்த எம்பி வந்து எங்களுக்கு வேண்டாம், இவர் ஏன் நிப்பாட்டினாங்க அப்படின்ற அளவுக்கு கேள்விகளோட கேட்டு எங்களுக்கு வந்து பதில் கொடுத்தது இந்த அறந்தாங்கி தொகுதி.
ஓகே சார், இந்த சர்வே ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ இருக்கக்கூடிய இப்போ திரும்ப அவர் தான் நிற்கிறார் இல்லையா? இப்போ அதெல்லாம் வந்து இந்த ஆன்டி இன்கம்பன்ஸ்லாம் இதில் கிரியேட் ஆகுமா?
நாம் இந்த தொகுதியை வச்சு மட்டுமே இதில் வரக்கூடிய ரிப்போர்ட்டை மட்டுமே நம்ம பார்க்க முடியாது. அதனால் மற்ற இதோடு சேர்ந்து இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகளுடைய எல்லாத்தையும் பார்த்தோம்னாலும் ஒரு விஷயத்தை மட்டும் உங்களால் தெளிவாக கணக்கில் எடுத்துக்க முடியும்.
மீதம் அஞ்சு தொகுதிகள்
என்ன அப்படின்னா, எம்பி செயல்பாடு சரியில்லை, எம்பி எதுவுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, எம்பி சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்றியிருக்காரா, அதுவும் இல்லை. இது போல சொல்லக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இதனுடைய அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம சில விஷயங்களை பார்த்தோம். பார்க்கையில் பார்த்தா ஒரு மற்ற வேட்பாளர்களோட அதனுடைய நிலவரம் மற்ற வேட்பாளர்களுக்கும் இதுக்கும் இல்லை நிலவரங்களும் கொஞ்சம் மாறுபாடாக தான் இருக்குது. அது என்னன்றதை நம்ம இறுதியாக பார்ப்போம். அதுக்கான காரணங்களையும் நம்ம அலசி ஆராய்வோம். இப்போதைக்கு எம்பியுடைய செயல்பாடை பற்றியான தாக்கம் என்ன அப்படின்றது குறித்து மட்டுமே நாம் விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியிலேயே ஒரு உண்மையான கள நிலவரத்தை எதிரொலிச்சிருக்கிறது இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இப்போ வந்து வேட்பாளர்கள் வந்துடலாம். ஏன்னா வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் வந்து முஸ்லீம் லீக் சார்பில் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நவாஸ்கனி நிற்கிறாரு திமுக கூட்டணியில். அதே மாதிரி அதிமுக சார்பில் ஜெயபெருமாள், இவர் வந்து விருதுநகர்லேருந்து களமிறக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம முன்னதாக பேசிய விருந்தினர்கள்லாம் அதை சம்மந்தமாக பேசியிருந்தாங்க. அதே மாதிரி பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் நிற்கிறாரு, சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழம் சின்னத்தில் நிற்கிறாரு. சந்திரபிரபா வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் நிற்கிறாங்க. இவங்க ஒரு மருத்துவர்னு நினைக்கிறேன். மருத்துவர். இவங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி எல்லா தொகுதியிலுமே தனிச்சு நிற்கிறாங்க. ஆனால் ஓரளவு ஒரு கிராஸ் அப்படின்றது கூடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா கள நிலவரமாக இருக்கட்டும், கடந்த கால கடந்த காலத்தில் அவங்க வாங்கின வாக்கு சதவீதமாக இருக்கட்டும், அந்த அதை விட இந்த தடவை அதி அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் அரசியல் நோக்கர்களுடைய பார்வையாகவும் இருக்குது. நம்மளுடைய நம்மளுடைய சர்வேலையும் வந்து அதை என்னங்கிறத நம்ம பிற்காலத்தில் பார்க்கலாம். இந்த விஷயத்தில் வந்து நம்ம குறிப்பாக இந்த நான்கு வேட்பாளர்களில் நம்ம நவாஸ் கனியோட செயல்பாடுகளை பொறுத்தே நம்ம வந்து இது பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். ஸோ இதில் வந்து ஜெயபெருமாள் அவர்களுடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? இப்போது களத்தில் அவருக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது?
களத்துக்கு அவர் வந்தால் தானே களத்தில் அவருக்கு எப்படி சாதகமாக இருக்குன்றதே கணிக்க முடியும்.
வர்றதே இல்லையா?
களத்தில் அதிகமாக நாம் அவர் அவரை அவருடைய பிரச்சாரம் என்னவோ ரொம்ப தொய்வாக தான் இங்கே தெரியுது.
அதிமுகவுடைய சார்பில் நிற்கக்கூடியவருடைய செயல்பாடு குறைவாக தான் இருக்குங்கிறீங்களா?
பிரச்சாரம் தொய்வாக தான் இருக்குது,
இல்லை, ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேட்பாளராக ஜெயபெருமாளை பார்க்குறாங்களே,
உண்மைதான். அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. அவங்க ஜாதி ஜாதி வாக்குகளை நம்பி மட்டும்தான் அவர் சமூகத்தை சேர்ந்தவர் நிற்கிறாரு, இவங்களும் இவரும் நிற்கிறாரு.
அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ஒருவேளை ஜெயபெருமாள் தன்னுடைய வெற்றி தோல்வியை தானே நிர்ணயித்து விட்டாரா என்பது கூட ஆச்சரியமாக இருக்கு.
இல்லை, ஒரு சில தொ நான் கூட செய்திகளை பார்த்தேன், ஒரு சில தொகுதிகளில் அவர் பிரச்சாரத்துக்கு போயிட்டு தான் இருக்கிறாரு. அதே மாதிரி டவுன் பிளேசஸில் அதிகமாக போயிட்டு இருக்காரு. அறந்தாங்கி தொகுதியும் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுவும் நம்ம செய்திகள் வாயிலாக தெரிய முடிஞ்சுது. ஆனால் இதை தாண்டி அவர் வந்து பெரிய அளவில் பரிச்சயம் இல்லாமல் தொகுதிகளில் இருக்கிறாரு அப்படின்றீங்களா?
அதாவது அவருடைய ச எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கல, நான் ஒரு விஷயத்தை கம்பேர் தான் பண்ண முடியும். யாருக்காக எதிராக யாருக்கு எதிராக அவர் களமிறக்கப்பட்டாரோ அவரோட தான் நான் கம்பேர் பண்ண முடியும். ஒருவேளை நாம் ஈஸியாக ஜெயிச்சிடலாம்,
இல்லை, இருந்தாலும் கூட இங்கே நாங்கள் மீதம் இருக்கக்கூடிய இந்த மூன்று பிரதான நபர்களுடைய கம்பேரிசன் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. நம்ம ஒரு ஆளை மட்டும் கடந்துட்டு போயிட முடியாதுல்ல.
ஆமாம், அதோட கம்பேர் பண்ணையில் இவருடைய பிரச்சாரங்களும் பிரச்சார பிரச்சாரங்களும் பிரச்சார யுக்திகளும் ரொம்பவே இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு ரொம்ப ஸ்பீடு நம்ம சொல்ல முடியாது. நவாஸ்கனி அவருடைய ஸ்பீடில் போகிறாரு. அந்த சுயேட்சை வேட்பாளர் பாஜக சார்பில் நிற்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம்,
ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு சாதகமாக இருக்குன்றாங்க தொகுதி, அது சொல்லப்படுது ஒரு பக்கம் அவருடைய வாக்கு.
ம மக்கள் சந்தோஷமா இருக்காங்க. அவர் அவர் வாக்கு கேட்டு வர்றாருன்னா மக்கள் சந்தோஷமா இருக்காங்க.
ஏன், என்ன காரணம்?
இப்போ நீங்கள் இடையில சேனலில் கூட பார்த்துருப்பீங்களே, அதாவது வந்து ஆரத்தி எடுத்தால் அவங்களுக்கு ஒரு மரியாதை அப்படின்ற ஒரு பணம் கொடுத்த விவகாரம் தெருவே பேசிடலாம்.
இப்போ சமீபத்தில் பணம் கொடுத்ததை சொல்கிறீங்களா? ஆ ம் அது நேரடியாக பேசிடலாம், அதை அடித்து பேசிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இதில் ஒளிவும் மறைவும் இல்லை, பணம் கொடுத்துருக்கிறாரு, செய்திகளை வெளியில் வந்திருக்குல்ல,
த பணம் வெளியில வந்திருக்கு. என்ன அது போல வந்து அதனால வந்து மக்கள் வந்து அவர் வாக்கு கேட்டு வரையில வந்து மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஒருத்தங்களே மூணு தடவையெல்லாம் ஆரத்தி எடுக்கிறதுக்கெல்லாம் ஓடுறாங்க. ஒருத்தங்களே மூணு தடவை ஓட்டு போட முடியுமா? அதை நீங்க கணக்கு பண்ணணும்.
வீட்டில் இருக்குல்ல பேலன்ஸ் ஓட்டு
என்ன அது போல தான் அது போயிட்டு இருக்கு. மொத்தத்தில் வந்து நாம் ஜெயிப்போம் அப்படின்ற நம்பிக்கை இழந்து போய் அங்கே களமாடிக்கிட்டு இருக்கிறார் ஓபிஎஸ்.
சார். இப்போ இந்த தொகுதியில் இந்த தொகுதி சம்மந்தமான ஓவர் வியூவான ஒரு விஷயங்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் என்ன, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இங்கே இறுதியாக மக்கள் யாரை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு டேட்டாவே நம்ம எடுத்திருக்கோம். அது இறுதியாக ரிப்போர்ட்டை வந்து நம்ம கண்டிப்பாக மக்களுக்கு, நேயர்களுக்கு கண்டிப்பாக வெளிப்படுத்துவோம். அதுக்கு முன்னதாக பல்வேறு விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவாகவே, ரொம்ப இன்டெப்த்தாக ஆழமான கருத்துக்கள், ஆழமான விஷயங்கள், அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிரச்சனைகள் எல்லாம் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இறுதியாக i Tamil news mega சர்வேயின் அடிப்படையில் நாம் கிட்டத்தட்ட ஏழு தொகுதிகளில் எடுக்கப்பட்ட அந்த சர்வேயின் முடிவுகளில் முதற்கட்டமாக Ramanathapuram தொகுதி, Ramanathapuram தொகுதியில் மூன்று கேள்விகளை உள்ளடக்கி நம்ம வந்து மக்கள்கிட்ட கேட்டிருந்தோம். அதில் வந்து உங்கள் தொகுதி எம்பியின் செயல்பாடு எப்படி, கொடுத்த வாக்குறுதிகளை எம்பி நிறைவேற்றியிருக்கிறாரா, தொகுதியின் பிரச்சனையாக எதை பார்க்கிறீர்கள் அப்படின்ற மூன்று கேள்விகளை முன்வச்சு இந்த கேள்விக்கான சர்வே முடிவுகளை நம்ம வந்து இப்போது வெளியிடுறோம். இதில் வந்து முதற்கட்டமாக Ramanathapuram தொகுதியில் இருக்கக்கூடிய அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து திமுக கூட்டணிக்கு நாற்பத்தோரு சதவீதம் வந்து ஆதரவு வாக்களிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கக்கூடிய சிட்டிங் எம்பி ஓகே தான், பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. அடுத்தபடியாக பரமக்குடி தொகுதி, இந்த பரமக்குடி தொகுதியில் வந்து அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். திமுக கூட்டணிக்கு ஐம்பத்தோரு சதவீத மக்கள் எம்பியினுடைய செயல்பாடுகளை பாராட்டி இருக்கிறாங்க. அதே போல் முதுகுளத்தூர் தொகுதி, முதுகுளத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு முப்பத்தைந்து சதவீத மக்கள் வந்து அவருடைய திமுகவுக்கு ஆதரவாக, அதாவது இப்போ திமுகவுடைய எம்பி, அலையன்ஸ் எம்பியாக இருக்கக்கூடிய நவாஸ்கனிக்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. அதாவது அவருடைய செயல்பாடுகளை மதிப்பிட்டு வாக்களிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திருவாடானை தொகு தொகுதி, திருவாடானை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு நாற்பத்தி ஒரு சதவீத மக்கள் ஆதரவாக வாக்களிச்சிருக்கிறாங்க. இது வந்து இப்போ ஓவராலாக பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே வந்து திமுகவுடைய எம்பி, அலையன்ஸ் எம்பி, முஸ்லீம் லீக்கினுடைய எம்பி நவாஸ்கனிக்கு ஆதரவாக தான் எல்லா மக்களும் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திருச்சுழியை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். திமுகவினுடைய கூட்டணி எம்பியாக இருக்கக்கூடிய இப்போ வேட்பாளராக மீண்டும் களம் களம் காணக்கூடிய நவாஸ்கனிக்கு தான் ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இறுதியாக Ramanathapuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து Ramanathapuram சட்டமன்ற தொகுதியில் திமுகவுக்கு நாற்பத்தி ஐந்து சதவீத மக்கள் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா Ramanathapuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து திமுகவினுடைய கூட்டணி வேட்பாளராக நவாஸ்கனி வந்து ஏற்கனவே களமிறக்கப்பட்டு அவர் மேலே பல்வேறு தொகுதிகளில் அதிருப்திகள் இருந்தாலும் கூட இப்போ உள்ள கரண்ட் சுச்சுவேஷன் படி இப்போ தேர் தேர்தலில் மீண்டும் அவர் போட்டியிடுறாரு. அப்படி போட்டியிடுற வகையிலையும் நவாஸ்கனி அவர்களுக்கு தான் வந்து பெரும்பாலான அந்த சட்டமன்ற தொகுதிகளில் அவருக்கான ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. அவருக்கு வந்து இதன் மூலமாக செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இதன் மூலமும் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது வர்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த திமுக திமுக கூட்டணி வேட்பாளர் நவாஸ்கனி அவர்கள் இந்த தொகுதியில் இந்த முறை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. மற்றும் ஒரு தொகுதியோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் சார்.